வணக்கம், ஓம் நம சிவாய. இன்னைக்கு என்ன நான் சொல்ல போறேன் தெரியுங்களா? தயவு செய்து உங்களை நீங்கள் பார்த்துக்குங்க ஃபஸ்ட்டு, அடுத்தவங்களை பார்க்குறது இருக்கட்டும். என்னங்க எப்படி சொல்கிறீங்க? உங்களை நீங்கள் பார்த்துங்க, எங்களை நாங்கள் பார்த்துன்னு தானே இருக்கோம். ஆ, நல்லா பார்த்துக்கிறீங்க. இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா, பிள்ளை வந்ததப்போ தான் நான் சாப்பிடுவேன், புருஷன் வந்து அவர் போட்டுட்டு தான் நான் சாப்பிடுவேன், அவங்க வர வரைக்கும் நான் முழிச்சுன்னு இருப்பேன், நான் சாப்பிடாம இருப்பேன், இப்படியெல்லாம் நிறைய லாஜிக் வளர்த்துது இல்லைங்களா? எல்லாருமே அது மாதிரிலாம் இருக்கிறோம். லேடிஸ்னால் அப்படி தான் இருப்போம். சில வீட்டில் ஜென்ஸ் கூட இருக்கிறாங்க, என் புள்ள வேலைக்கு போயிருக்கான் வரட்டும், வந்தப்புறம் நானும் அவனுமா உட்காந்து சாப்பிட்றோன்னு உட்காந்துருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் வேணாம். ஏன் வேணாம்? அவங்கவுங்க ஹெல்த் அவங்கவுங்க தான் பார்க்கணும். இப்போ இருக்கிற கலிகாலத்தில் நாற்பது வயசுலேயே எல்லா நோயும் வருது. அது எதனாலன்னு தெரியல. நம்ம வாழ்க்கின்ற வாழ்வியல் மாறி போச்சா, சாப்பிட்ற உணவுனால வருதா, இல்லை வேறு என்ன காரணம், உடல் உழைப்பு இல்லையா, இப்படி பல பிரச்சனைகள் பூதாகாரமாக நம்ம எதிரில் வந்து நின்றுக்கிட்டே தான் இருக்குது. நின்றுன்னு இருக்கட்டும், அது நம்மளால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு பதில் சொல்லியிருந்தா நம்மளால் வாழவே முடியாது. சரி இருக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சுயநலமாக கொஞ்சம் வாழ கற்றுக்குங்க. புரியுதுங்களா? உங்கள் உடம்பு நீங்கள் தான் பார்த்துக்கணும். என் உடம்பு நான் அப்படி தான் விட்டுட்டேன், எனக்கு அப்படி தான். அது மாதிரி ஐயோ அவங்க வரலையே சாப்பிட்லையே, அவங்களுக்காக வெயிட் பண்ணுறேன், அவங்க வர வரைக்கும் இருந்து சாப்பாடு போட்டுட்டு நம்ம சாப்பிட்ணும், என்ன மீறுதோ அதை சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இந்த மீந்துனா ஐயோ வேஸ்ட் பண்ண வேணாம், நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், பழைய சாப்பாடு வச்சுக்கலாம், பழைய குழம்பு வச்சுக்கலாம், ஐயோ பொரியல் நல்லா இருக்கே இதை ஏன் தூக்கி போடணும், நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நான்சென்ஸ் எல்லாம் செஞ்சு செஞ்சு தான் உடம்பே போச்சு. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. என் வயசுல எனக்கு தெரியல. இப்போ இருக்கிற நான் ஜெனரேஷன், எங்கள் ஜெனரேஷன் லேடிஸுக்கு தான் நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? ஜென்ஸு கூட சில பேர் ஜென்ஸ் கூட ரொம்ப அப்பாவித்தனமாக இருப்பாங்க, அவங்களுக்கும் சொல்கிறேன், லேடிஸுக்கும் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, கரெக்டான வேலைக்கு நீங்கள் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. வீட்டில் இருக்கிறவங்க வருவாங்க, அவங்க வந்தப்புறம் அவங்க சாப்பிட்டுப்பாங்க. யாராக இருந்தால் என்ன, அவங்கவுங்க வயிறு அவங்கவுங்களுக்கு தான். ஒழுங்காக சாப்பிடுங்க. அதேமாரி ரொம்ப லேட் நைட் வருவேன் ஃபோன் பண்ணி கேளுங்க, எப்போ வருவீங்க, லேட் நைட் ஆகுமா, பேசாமல் இழுத்து போது தூங்குங்க. அவங்க வந்தால் காலிங் பெல் எடுத்து அப்போ போய் நம்ம திறந்துக்கலாம். புரியுதுங்களா? குழந்தைங்களா குழந்தைங்கள ஓரளவு க்ரோனப் வரைக்கும் ஊட்டி வளருங்க. ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு விடுங்க. நீங்கள் வேணால் சாப்பிடுங்க போட்டுட்டு, உங்களுக்காக வெயிட் பண்ணிருக்க முடியாது அப்படின்னு சொல்லுங்க. கட்டன் ரைட்டாக வளருங்க, உங்கள் உடம்பு பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ இருக்கிற லெவலில் எல்லா நோயும் வந்து நம்மளை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது. எந்த தான் எந்த நோய் இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். லேடிஸ்க்கு ஜென்ஸ்க்கு எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், கொஞ்சம் சுயநலமாக வாழுங்க, நேரத்துக்கு ஒழுங்காக சாப்பிடுங்க. அப்புறமா ஐயோ உனக்காக தான் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன், உங்களுக்காக தான் நான் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன் புலம்பி பிரயோஜனமே இல்லை. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் சாப்பிட்றதானே, உங்களை யார் சாப்பிட வேணாம்னு சொன்னதுன்னு கேட்பாங்க. சரிங்களா?